மஞ்சு வீட்டிற்குள் வர இருவரும் நட்புடன் கரம் குலுக்கிக் கொள்கிறார்கள். கூடத்தில் இப்போது இரண்டு புதிய இருக்கைகள். வீட்டை முழுவதுமாக பார்த்துவிட்டு சைகை மொழியில் அருமை என்கிறாள் மஞ்சு. மஞ்சு கூடத்தில் இருக்க மகி தேநீர் தயாரிக்கின்றான். இப்போது இரண்டு புதிய தேநீர் கோப்பைகள். மஞ்சு செய்தி அனுப்பி கொண்டிருக்கின்றாள். தேநீர் தயாராக இருவரும் பருகுகிறார்கள். தேநீர் பருகும் மஞ்சுவை பல கோணங்களில் பார்த்து ரசிக்கின்றான் மகி. லாப்டாப்பில் தனது புகைப்படங்களை மகி மஞ்சுவிற்கு காட்டுகிறான். அவற்றை ஆர்வமுடன் பார்த்து ரசிக்கின்றாள் மஞ்சு. மகியும் அதை கவனிக்க தவறவில்லை. இருவரும் சேர்ந்தே சமையல் வேலையை தொடங்குகிறார்கள். மகியுடன் சேர்ந்து சாப்பிட்டு முடித்த மஞ்சு சமையலறையை சுத்தம் செய்து முடிக்கின்றாள். மஞ்சுவை பற்றி சைகை மொழியில் விசாரிக்கின்றான் மகி. தனது அடையாள அட்டையை காண்பித்து தனியார் நிறுவனத்தில் வேலை என்கிறாள் மஞ்சு. பதிலுக்கு மகி கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை பார்ப்பதாக சொல்கிறான். இருவரும் ஒரே மாதிரியான குறையுடன் இருக்கின்றோம் என்கிறாள் மஞ்சு. மகி அமைதியாக சிரிக்கின்றான். நேரமாவதை உணர்ந்து மஞ்சு கிளம்ப தயாராகின்றாள். அவளின் பிரிவை தாங்க முடியாமல் அழுத்தமாக பார்க்கின்றான் மகி. பிரிய மனமின்றி இருவரும் பிரிகிறார்கள். மஞ்சு போவதையே பார்த்திருக்கின்றான் மகி. வீட்டுக்குள் வந்த மகி மஞ்சுவுடன் இருந்த காட்சிகளை நினைத்து பார்க்கின்றான். ஏதோ ஓர் பிரிவின் வலி. சிகரெட்டை எடுக்கின்றான்.
மீண்டும் தனிமையாகின்றான். இரவு வீட்டில் படுத்தபடியே மகியின் அலைபேசி எண்களை பார்க்கின்றாள் மஞ்சு. மகியுடன் இருந்த காட்சிகள் நினைவுக்கு வந்து போகின்றன. அர்த்தமாக சிரித்துக் கொள்கிறாள். மகியும் மஞ்சுவின் எண்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். மஞ்சுவின் முகம் நினைவிற்கு வந்து போகிறது. தீவிரமாக எதையோ யோசித்துவிட்டு நாட்குறிப்பேட்டை கையில் எடுக்கின்றான் மகி. அதில் இன்று என் வாழ்வில் மாறுதல், நன்றி மஞ்சு என்று எழுதுகின்றான்.